என் பேர் கணேசன் இது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் துணை செயலாளர் துணைச் செயலாளர் இந்த ஐடிபிஎல் இந்த திட்டம் வந்து ஒரு ஆண்டு காலம் ஆகிவிட்டது இந்த ஒரு ஆண்டு கால காலம் ஆகிவிட்டதுனால பேச்சுவார்த்தையிலேயே பேச்சுருந்தோம் ஒரு மூணு மாத காலமாக பேச்சுவார்த்தை நடந்துச்சு இவங்க வந்து விவசாயிகளுக்கு உண்டான நோட்டீஸ் கொண்டு போய் இவங்க கொடுக்கல அதே மாதிரி இருந்து எந்த ஒரு ஒரு கருத்து கணிப்பு இவங்க இருந்து கேட்கல ஒரு ஆறு மாதம் இப்படியே கடப்பில் போட்டோம் நாங்கள் மூணு அமைச்சரை பார்த்தோம் ரெண்டு ஆட்சியாளர் பார்த்தோம் அந்த டிஓ ஆடியோ எல்லாம் பார்த்தா அந்த ஐடி பில்லியோடைய கலெக்டர் எல்லாருமே அதிகாரி எல்லாத்தையும் பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தினோம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலுமே எங்களுக்கு விடைக்க நாயம் கிடைக்கல ஒரு ரெண்டாவது வந்து இப்போ கடைசியாக வந்து போன வாரம் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் பார்த்தோம் அவரும் வந்து சிஎம்மாக பார்த்து பேசிவிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணு போனாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க கோவை மாவட்ட ஆட்சியாளரை பார்த்தோம் ஆட்சியாளரும் வந்து நாங்கள் மேலே பேசிட்டு சொல்கிறோம்னாங்க இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு உண்டான நாயம் கிடைக்கல அடுத்தபடி என்னாக்க இந்த பைப்பு வந்து நாயம் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு தான் பைப் போறமுன்னாங்க அதுக்கப்புறம் வந்து எங்கள் விவசாயிகள் வந்து முந்நூறு போலீஸ் வச்சு இப்போ எங்கள் லேண்டுக்குள்ளே பைப்பு போட்டிருக்குறாங்க எருவு பகலாக எல்லாமே போட்டிருக்காங்க எங்களை வந்து கிட்டத்தட்ட டெய்லியுமே அரெஸ்ட் பண்ணுறது மண்டபத்தில் அடைக்கிறது இதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு நாங்கள் கொடுத்த மனுவுக்குமே பேச்சுவார்த்தைக்குமே இங்கே இவங்க எந்த இதுவுமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அடுத்தபடியாக நாங்கள் என்னக்காத்திருப்பு போராட்டம் உண்டா வரதான் அதுலேருந்து நாங்கள் வந்து இந்த ஒரு பா பாஞ்சாலாக போயிட்டுருக்குறோம் மீண்டும் எங்களுக்கு இந்த நாயம் கிடைக்கும் மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை விட மாட்டோம் அடுத்தபடி என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னை சென்னை ஹைகோர்ட்டில் நாங்கள் ஒரு வழக்கு போட்டிருக்குறோம் அந்த வழக்கு வந்து எங்களுக்கு ஜெய கொடுத்துருக்காங்க நாங்கள் இந்த விவசாயிகள் வந்து கோவை மாவட்டம் திருப்பூர் எல்லா விவசாயிகளும் சென்னை ஹைகோர்ட்டில் நாங்கள் வழக்கு ப பதி ப பதிவு பண்ணுறோம் இந்த பதிவு வந்து எங்களுக்கு ஒரு ஆதரவாக கொடுத்துருக்காங்க அதை அதை வச்சு நாங்கள் வந்து எங்களுக்கு நாய் கிடைக்கும் மட்டும் நாங்கள் இது தான் செய்யப்படுவோம் நேரத்தில் என்ன சார் எங்களுக்குங்க இருபத்தி இருபத்தி வயசுக்கு முன்னாடியே எங்கள் லேண்டில் இப்போ பைப் போட்டாங்க அப்போது அன்னைக்கு மதிப்பே இல்லாமல் நாங்கள் விவசாயிகள் வந்து ஒற்றுமை இல்லை அன்னைக்கு போ பைப்பு போட்டாங்க பைப் போட்டாங்க இன்றைக்கி வந்து என்ன கேட்டிங்கன்னா சாதாரணமாக ஒரு ஏக்கரை வந்து மூணு கோடி அஞ்சு கோடிக்கு லேண்டு போகுதுங்க இவங்க ஏற்கனவே எங்கிட்ட எந்த ஒரு அனுமதி இல்லாமல் மீண்டும் அதே இடத்துல வந்து பைப்பு போடுறாங்க கேட்டால் எங்களுக்கு இருந்தாக்க நீ ஏற்கனவே எங்களுக்கு லேண்டோட அனுமதி கொடுத்துட்டீங்க அந்த அனு அனுமதி வச்சது மீண்டும் அந்த அந்த லேண்டில் நாங்கள் பைப்பு கொண்டு வரோம்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் நாங்கள் அந்த எந்த அனுமதியுமோ கையில் தோ நாங்கள் போடவே இல்லை ஆனால் இவங்க அப்படி அந்த பழைய இதை வச்சுட்டு போடுறாங்க அங்கே போடுறது வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பைப்பு தான் நாங்கள் அனுமதி நாங்கள் கொடுத்த மாலையா இப்போ இருக்கிற பைப்புக்கு நாங்கள் எங்கிட்ட எந்த அனுமதியும் வாங்கலை நோட்டீஸ் கொடுக்கல எந்த ஒரு கருத்து கடிப்பும் எங்கிட்ட கேட்கல அதான் வந்து அறுபது கிலோ எழுபது கிலோமீட்டருக்குன்னு இவங்க விவசாயிகளுக்கு கூப்பிட்டு முறையான நோட்டீஸ் கொடுக்கல இவங்க எதுவுமே விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க இதில் வந்துங்க ரெண்டாயிரம் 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 ரூபாயில் பாதிக்கப்படுறாங்க அதாவது வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் பட்டாதாரங்க ஆயிரத்தி ஐநூறு பட்டாதாரர் அந்த கூட்டு பட்டாலும் ஒரு ஐநூறு பேர் ரெண்டாயிரம் விவசாயிகள் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க இப்போ நாங்கள் அதுதான் பார்க்குறோம்